அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். 3 டேஸாக ஏன் video போடலைன்னா, அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபீவராக இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடு க்ளீன் பண்ணுற ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன்னா அப்படி அப்படியே வேலை போயிடுச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா video அப்லோட் பண்ண முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதப்ப அழுதுகிட்டே இருப்பாங்கல்ல, ஆனால் நம்மளை வந்துட்டு அவங்க கூட இருக்க சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் நம்ம அஃப்ரா குட்டியுமே தடுப்பூசி போட்டதுலேருந்தே பாப்பாவுக்கு வந்துட்டு அப்பப்போ ஃபீவர் வந்துகிட்டே இருந்துச்சு. சிட்டு சிட்டுன்னு அழுதுட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அழுதுகிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவ கூடயே இருந்தேன்னா அதனால் அவ்வளோவா எடிட் பண்ண முடியல. பாப்பாவே பார்த்துட்டு இருந்தனால தான் video போட முடியல. இன்ஷால்லா வந்துட்டு ரெகுலராக video போட ட்ரை பண்ணுறேன். பாப்பா வந்துட்டு இன்றைக்கும் நல்ல ஃபீவர் மேடம்க்கு சிரப் ஊற்றிருக்கேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் நம்ம வீட்டில் முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி வீடு பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் நம்ம ஃபுல்லாக எடுத்துகிட்டு எல்லாத்தையும் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணும்போது பார்த்தா அம்புட்டு குப்பை, 2 பை குப்பை வந்துருந்துச்சு. அதுக்குள்ளே தான் நம்ம குடும்பம் நடத்தி, நான் குடும்பம் நடத்திருக்கேன் பாருங்களேன். ஆனால் க்ளீனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் எப்பயுமே பாருங்களேன், எல்லார் வீட்லேயும் அப்படி தான் மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது தான் எங்கிட்ட இருந்து தான் குப்பை வரும்னு தெரியாது. அங்கிட்ட இங்கிட்ட இருந்து குப்பை வந்துகிட்டே இருக்கும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் ஃப்ரெஷ்ஷானேன். நம்ம வீடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நோன்பு வந்துட்டு நம்ம வரவேற்க தயாராகியாச்சு. நோன்பு வரும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக ஆயிரும்ல, அது எல்லாருக்குமே இருக்கிற ஃபீலிங் தான். நோம்புனாலே ஒரு மாதிரி மனசே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த 30 டேஸுமே மாஷால்லா நல்லா போகும்னு நம்புகிறேன். அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிறலாம், உங்களுக்கும் அதே மாதிரியே போகணும் இன்ஷா அல்லாஹ். அவ்வளோதான். நம்ம வீடு பார்த்திங்கன்னா அப்படி பளபளன்னு தொடச்சி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா. காலையில் அப்படி நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஒரு பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டு ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்துட்டு ஒரு 4 மணி 4:30 ஆயிடுச்சு. பாப்பா மதரசாக்கி போயிட்டாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அப்போ கூட பார்த்தீங்கன்னா துணி மடிக்கிற வேலை பெண்டிங் இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு அது ஈவினிங்லாம் முடிச்சிடுவேன். ஒரே டைமில் வந்துட்டு எல்லா வேலையும் செய்ய முடியாதுல்ல. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அந்த பீரோவில் துணி மடிக்கிறது, ஷெல்ஃபில் துணி மடிக்கிறது, இந்த 2 ஜாப் மட்டும் நமக்கு எனக்கு பிடிக்காத ஜாப்பு, அது மட்டும் இருக்குது. அது இன்ஷால்லா வந்துட்டு அதையும் ஃபினிஷ் பண்ணிட்டோன்னு வைங்களேன், ஈஸியாயிரும். இல்லை இங்கே மேலே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பேப்பர் மாற்றியாச்சு, ஃபுல்லாக தொடச்சிட்டேன், எல்லாமே பண்ணியாச்சு, ஒட்டடையெல்லாம் அடித்தாச்சு. நான் என்னென்ன வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கு தான். மத்தியானம் கூட நான் வந்துட்டு அஃப்ரீனாத்தை வந்துட்டு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லி 2 பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். அவ்வளோதான் நம்ம வீட்டோட மத்தியான லஞ்சு. இப்போ வந்துட்டு நைட்டு நேற்று ராத்திரியே பார்த்தீங்கன்னா அந்த ஷெல்ஃபை வந்துட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுலேருந்து வீடியோவை பார்க்கலாம், சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதெல்லாம் நான் எப்படி க்ளீன் பண்ணேன்னு சொல்லிட்டு பார்க்கணும்ல. பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதான்.
ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
இது வந்து திங்கக்கிழமை சாயங்காலம் எடுத்த video. சாயங்காலமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவர் இருக்குல்ல, அதை அப்படியே க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு. ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி, எப்படியும் தூசியாக தான் இருக்கும். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு எடுத்து எடுத்து விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே திருப்பி வச்சுருக்கேன். பாப்பா வந்தோடனே ஐடி கார்டு, பெல்ட்டு எல்லாமே நான் ட்ரைபாட் வரைக்கும் அதில் தான் வச்சுருப்பேன். அஃப்ரீனாத்தாவும் அது மேலே பெல்ட்டெல்லாம் வச்சுருவாங்க. இதெல்லாம் இப்போ ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். எடுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பாப்பா எடுக்கிறதுனால இப்படி திருப்பி வைக்கிறதுனால ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். பாப்பாவுக்கு ஏதாவது வேணும்னா மட்டும் எடுத்துக்கிருவேன். இதில் ஆல்ரெடி நான் இதோட வீடியோஸ் போட்டிருக்கேன். கீழே உள்ள ட்ரேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மாவோட திங்ஸு, மேலே உள்ளதில் வளையல், கம்மல், அந்த மாதிரி நம்மளோட திங்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அது எல்லாம் தான் வச்சுருப்பேன். இது எல்லாத்தையும் நான் பாருங்கள் ஒன்று ஒன்றா நான் வந்துட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம அஃப்ரா குட்டியை வந்துட்டு கீழே போமான்னு செத்த நேரம் அமுச்சு வச்சுருந்தேன். மேடம்க்கு பொறுக்காமல் நான் க்ளீன் பண்ணுறது தெரிஞ்சிச்சு போல். அக்காவும் தங்கச்சி மேலே ஏறி வந்துட்டாளுங்க. வந்தவொடனே அவளுக்கு வேலையை அவளுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாளுங்க. நம்ம அஃப்ரா குட்டிக்கு சொல்லவா வேணும், இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்துட்டு கலைச்சி போட ஸ்டார்ட் பண்ணிட்டா. பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா அழுக்காக இருந்துச்சு. இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அழுக்காகும். வளையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நான் இந்த வளையல் கலெக்ஷன், இயரிங் கலெக்ஷன் எல்லாம் போட்டிருக்கேன். அப்படியே இருக்குது பாருங்களேன். அப்போ எடுத்தது தான் இந்த வளையலெல்லாம். அதுக்கப்புறம் நான் எடுக்கவே இல்லை. தூசியாக ஆகவே ஆகாது. நம்ம வாங்கி வச்சுருந்தோம்ல அதே மாதிரியே புதுசாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஹேர் பேண்டு. பாக்ஸ் மட்டும் கொஞ்சம் பழசாகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த செட்டு வாங்கி. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சனால அப்படியே இருக்குது பாருங்களேன், டேமேஜும் ஆகாது. அது அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாக்ஸில் போட்டு வச்சோன்னு வைங்களேன், நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட தான் 1க்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, போட்டு அழகு பார்க்கலான்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். அதுவும் நம்ம அஃப்ரீனம்மா இருக்கா பாருங்களேன், அவள் வந்து ஒரு இயரிங் பைத்தியம். கொஞ்சம் பெருசாக இருந்தாலே அவங்க வந்துட்டு போடணும்னு ஆசைப்படுவாங்க. காது ஆனால் பெருசாயிரும் சொன்னாலே கேட்க மாட்டா, எடுத்து மாட்டிக்கிடுவா. அம்மா அம்மா ப்ளீஸ்மா ஒரு நாளைக்குமா கலர் ட்ரெஸ் போடணும்னு சொன்னாலே மேடம் எடுத்து மாட்டிக்கிடுவாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும்ல அந்த கிளிப்பு, ஊக்கெல்லாம் ஒன்று ரெண்டாக கிடக்கும்ல, அதெல்லாம் இந்த மாதிரி பவுச்சில் போட்டு வச்சிட்டோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. அதெல்லாம் வந்துட்டு இந்த பாக்ஸில் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான், இந்த பாக்ஸ் முடிஞ்சிருச்சு. அங்கிட்டு பாருங்க, அவன் எதையும் எடுத்துகிட்டு ஓடிக்கிட்டு இருக்கா. அவங்க அக்காவோட என்ன சொல்கிறது, அவங்க அக்காவோட திங்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதை தான் அவங்க 2 பேரும் ஆட்டையை போட்டுட்டு இருக்காளுங்க. இங்கிட்டு இந்த பாக்ஸும் நல்லா அழுக்காக இருந்துச்சு. அதையும் அப்படியே தொடச்சிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சாலே போதும். ரொம்ப நல்லா க்ளீன் ஆகணும்னா ஈர துணி வச்சு தொடச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு ஒரு அந்த ஒட்டடை இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் நான் வெறும் துணி வச்சு தான் தொடச்சிக்கிட்டேன். வளையலுமே இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சோன்னு வைங்களேன், அதுவும் தூசி அடையாமல் அப்படியே இருக்கும். எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, நம்ம வாங்கின புதுசு மாதிரியே இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் தான்.
நான் வாங்குவேன் ஆசை ஆசையாக போடலான்னு சொல்லிட்டு, ஆனால் எதுவுமே நான் போட மாட்டேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் போடுவேன். அதுவும் கொஞ்ச நேரம் போட்டுட்டு கழட்டி வச்சிருவேன். எனக்கு என்னவோ அந்த கவரிங் ஐட்டம் வந்துட்டு அவ்வளோவா செட் ஆகாது. ஆனால் ஆசையாக இருக்கும். கடைக்கெல்லாம் போகிறப்ப ஒவ்வொரு கம்மல் அழகாக இருக்கும்ல, அங்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிடுவேன். நம்ம அத்தாவும் கவரிங் கடை தான், அண்ணனும் பார்த்தீங்கன்னா அந்த கடை தான். ஆஃப்ரின் அத்தாவும் கொஞ்ச நாள் முன்னாடி அந்த கடை தானே வச்சுருந்தாங்க. போகும்போதெல்லாம் அழகாக இருக்கிற ஒவ்வொரு ஐட்டமாக எடுத்து சேவ், என்ன சொல்கிறது, சேவ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பிள்ளைக்கு யூஸ் ஆகும்ல. இது பார்த்தீங்கன்னா கிஃப்டாக வந்தது. கிஃப்டாக வந்த கம்மல் கூட நிறையா இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்தேன். பட் வந்துட்டு நான் போட்டதில்லை. இன்ஷால்லா வந்துட்டு என்னைக்காவது போடலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா அஃப்ரீன் அம்மா யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாப்லர் பின்னு, ஃபெவிக்விக்கு அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வச்சுக்கிருவேன். ஸ்கூலுக்கு வந்துட்டு சம்டைம்ஸ் வந்துட்டு டக்குன்னு எடுக்கிறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும்ல. அங்கிட்டு இங்கிட்டு போட்டால் தொலைஞ்சு போயிடும். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சோம்னா அது அது பாட்டுக்கு இருக்கும்ல. அவ்வளோதான். 3 ட்ரே வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த ட்ரே மட்டும் தூசியாக இருக்காது. அதை நம்ம வந்துட்டு செட் பண்ணி வைப்போம்ல, அந்த இடமும் பார்த்திங்கனாவே நல்ல தூசியாக இருக்கும். இந்த ட்ரேலேயே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மைனஸ்னால் அதுதான். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த திங்ஸ் வச்சாலும் தூசியாக தான் செய்யுமே. அவ்வளோதான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மாவோட ஐட்டமு. எல்லாத்தையும் பென்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 2 கிடந்துச்சா எல்லாத்தையும் ஒரே கவரில் போட்டு அதை வந்துட்டு வச்சுட்டேன். அப்புறம் பெயிண்ட்ஸு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இனிமேல் நெக்ஸ்ட் இயர் தான் வாங்கணும். அது ஃபுல்லாக வாங்கி வச்சுருந்தேன். மேடம் வந்துட்டு 1 இயரில் காலி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது சாப்பாடு கொடுக்கறதுக்கு வந்துட்டு நான் வச்சுருப்பேனா, அதெல்லாம் வந்துட்டு இப்போ ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இம்புட்டு குப்பை பார்த்தீங்கன்னா அதில் இருந்துச்சு. ஒரு வழியாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரே தடியாக க்ளீன் பண்ணுறதை காமிச்சா போர் அடிக்கும்ல, அதனால் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டேன். இங்கிட்டு இருக்கிற குப்பை ஃபுல்லாகவே இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் அழகாக ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இப்படி தான் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா இருந்துச்சு. தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு அப்புறப்படுத்தியாச்சு. சேர சேர குப்பையாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா காலில் போடுற பெல்ட்டு, ட்ரைபாடு, நான் நார்மலைஸ் பண்ணுற பெல்ட்டு, அது எல்லாமே வச்சுருந்தேன். மேலே உள்ள ட்ரேயில் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனாத்தா இப்போ யூஸ் பண்ணுற பெல்ட்டு, நிவ்யா க்ரீமு, அப்புறம் வாட்ச், இதெல்லாமே அஃப்ரீனாத்தாவோட வாட்ச் தான். அவங்களுக்கு அந்த வாட்ச்சு, ஸ்லிப்பரு, ட்ரெஸ்லெல்லாம் கொஞ்சம் நிறையாவே க்ரேஸாக அப்பப்போ வாங்கி வச்சுக்கிருவாங்க. நானும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கிஃப்ட் பண்ணுறது இந்த வாட்ச்சு அந்த மாதிரி ஐட்டமாக தான் இருக்கும். மேலேயும் க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக வந்துட்டு செட் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி ஈவினிங் இவளுங்களை வச்சுக்கிட்டு இந்த வேலை பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாயிருச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் day மார்னிங்லேருந்து கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு அடுப்பில் வந்துட்டு சாப்பாடு வச்சுட்டு ஒரு அடுப்பில் எப்பயும் போல் டீ போடுறதுக்காக பால் ஊற்றி வச்சுருக்கேன். நேற்று சாம்பார் தான் வச்சேன்ல, அந்த சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு. சரி பாப்பாவுக்கு அப்படியே அதுலேயே சாம்பார் சாதம் கிளறி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதையும் சூடு பண்ண வச்சுருக்கேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு நைட் என்னன்னே தெரியல, ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு செம்ம அழுக. தொட்டு பார்த்தா நெருப்பாக ஜுரம் அடிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த நேரத்தில் எந்திரிச்சு கர்ச்சீஃபை வச்சு தொடச்சிட்டு சிரப்பை ஊற்றிட்டு ஒரு 6 மணி அவங்க அத்தா வேலைக்கு 5:30க்கு போனாங்களா, அப்போ தான் பார்த்தீங்கன்னா மேடம் தூங்குனாங்க. சரி தூங்கிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு இங்கிட்டு நான் டீ போட வந்துட்டேன். டீ கொதிக்கிறதுக்குள்ளே வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றுறது, சில பல வேலைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடும் ரெடி ஆயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். டீ கொதிச்சதுக்கப்புறமா எப்பயும் போல் அஃப்ரா குட்டி சாரி அஃப்ரீன் அம்மாக்கும் கொஞ்சம் ஊற்றி ஆற வச்சிருவேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதையும் கட் பண்ணி வச்சாச்சு. இதோட டேஸ்ட் என்னமோ எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, என்னமோ அஃப்ரீனுக்கு பிடிச்சிருக்கு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு ஓயாமல் கேட்பா, எப்பயாவது ஒன் டைம் வாங்கி கொடுத்து விடுவேன். அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்ஜாம் பிஸ்கெட் இருக்குல்ல, இதெல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும் போது ஆசையாக சாப்பிடுவேன். ரொம்ப நாள் கழித்து பார்த்தேன் நான் நேற்று. சரி அஃப்ரீனுக்கும் வாங்கி கொடுத்து விடுவோம், அவளுக்கு டேஸ்ட் பிடிக்குதான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் பேக் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான். சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைல்ல, அதனால் வந்துட்டு காடை முட்டை இருக்கும்ல, அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் அப்படியே அவிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த அடுப்பில் அவிய போட்டாச்சு. சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் ஊற்றிட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றினோம்னா மேடம்க்கு நெய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குமா, சரின்னு சொல்லிட்டு நெய்யை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களோட லஞ்ச் பேக்கில் பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி அஃப்ரீன் அம்மாவோட லஞ்ச் பார்த்தீங்கன்னா இதுதான். கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வந்துடுவா. அவளுக்கு வந்துட்டு சின்ன பிள்ளையிலேருந்தே நெய்யோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். சில பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, ஆனால் அஃப்ரீன் அம்மாவுக்கும் பிடிக்கும், அஃப்ரா குட்டிக்குமே இப்போல்லாம் பிடிக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டையை அவிச்சிட்டு அதையும் வந்துட்டு உரிச்சு வச்சாச்சு. இதில் மிளகு தூள் எதுவுமே போடக்கூடாது மேடம்க்கு, அப்படியே உரிச்சு வைக்கணும். அவ்வளோதான். அவங்க லஞ்செல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாத்தையும் வந்துட்டு ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு அஃப்ரீனை வந்துட்டு நான் கிளப்பணும். நம்ம குக் பண்ணோன்னே எப்பயும் போல் நம்ம வீட்டில் பாத்திரம் சேரும்ல, அதையும் அப்படியே கழுவிட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்துட்டு துணியை போட்டுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக எப்படியும் அந்த க்ளீனிங் ஒர்க்கை முடிச்சிடணும். எப்படியும் ஃப்ரைடேக்குள்ளே வந்துட்டு நம்ம எல்லா வேலையும் முடிச்சாகணும்ல. அதனால் வந்துட்டு காலையிலேயே துணியும் மிஷினில் போட்டுட்டேன். மேடம் பாருங்கள் எப்படி தூங்கிட்டு இருக்காங்க, அசந்து தூங்கிட்டு இருக்கா. புள்ள வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிறது துரு துருன்னு இருக்கும். பட்டு உடம்பு சரியில்லாததுக்கு அதுக்கும் மேடமை பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ அஃப்ரீன் அம்மாவையும் கிளப்பியாச்சு. எப்படி பார்த்தாலும் நான் அஃப்ரா குட்டியை கீழே தூக்கிட்டு தான் போகணும்ல, பாவம். அதனால் அவள் தூக்கத்தோடு இருக்கும் போதே நான் வந்துட்டு கீழே தூக்கிட்டு போய் நம்ம பெரிய மேடமை வந்துட்டு சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வரணும்ல. எனக்கும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஏதோ கண்ணில் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, என்னன்னே தெரியல. அஃப்ரீன் அம்மாவை ரெண்டு ஊது ஊதுடின்னு சொன்னேன், ஊதி விட்டா ஓரளவுக்கு கிளியர் ஆயிருச்சு. அக்காவும் தங்கச்சி எப்படி இருக்கா பாருங்க, நம்ம அஃப்ரா குட்டியோட ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்களேன். எப்படி சொல்கிறது, அது என்னமோ பிள்ளைங்க ஏதாவது ஒன்று துரு துருன்னு பண்ணிக்கிட்டே இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது. கொஞ்சம் வந்துட்டு அப்செட்டாக இருந்தாலும் அது ஒரு மாதிரியாக இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவங்கள வச்சு தான் நான் எல்லா வேலையும் முடிச்சாகணும். கொஞ்சம் சிடு சிடுன்னு தான் இருந்தா பாப்பா வந்துட்டு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், பாப்பா பாப்பா அம்மா வேலை செய்ய போகிறேன், நீங்கள் வந்துட்டு அமைதியாக இருக்கணும் ஓகேவா அப்படின்னு சொன்னேன்னா ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அழகா.
பாருங்களேன் பீரோலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த துணி மடிக்கிற வேலை தான் எனக்கு பிடிக்காது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இந்த துணி மடிக்கிற வேலை பிடிக்கவே பிடிக்காது. நம்ம ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அப்படி அப்படியே திணிச்சு வச்சிருக்கிறது, அதை மொத்தமாக க்ளீன் பண்ணும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லா வேலையும் நான் செய்வேன், அந்த துணி மடிக்கிறது மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இங்கிட்டு ஷெல்ஃபும் பார்த்தீங்கன்னா நல்லா கலைஞ்சு கிடக்கு. எப்படி நான் மடித்து வச்சாலும் 2 டேஸில் எப்படியும் கலைச்சிருவாங்க அத்தாவும் மகளும். அது என்ன பழக்கம்னு தெரியலை, கலைச்சி விட்ருவாங்க. கீழே அம்மா வீட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கேலண்டர் பேப்பர் வாங்கிட்டு வந்துட்டு கிச்சனில் விரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நியூஸ் பேப்பரை விட கேலண்டர் பேப்பர் யூஸ் பண்ணி பாருங்களேன். என்ன சொல்கிறது, அது தூசியானா கூட நம்ம தொடச்சோன்னு வைங்களேன், அவ்வளோவா வந்துட்டு அழுக்காகாது. இன்றைக்கி ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணணும். நம்ம ஃப்ரிட்ஜ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தோன்னு வைங்களேன், அங்கங்கே என்னென்னமோ கொட்டியெல்லாம் இருந்துச்சு. இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அலங்கோலமாக இருக்கும். இதெல்லாம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணணும்னு நினச்சாலே கொஞ்சம் லைட்டாக தலை தான் சுற்றும். என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம தான் பண்ணி ஆகணும்ல. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரிஸ்க் ஆகிக்கிறதுக்காக கொஞ்சமாக டீயை குடிச்சிட்டு, காலையிலேருந்து டீ குடிக்கலையா, அதனால் டீயை குடிச்சிட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு தோசை ஊற்றி வச்சுருந்தேன். மேடம்க்கு ஊட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு தான் நெக்ஸ்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும். இல்லைன்னு வைங்களேன் அழுதுகிட்டே இருப்பாங்கல்ல. ஒட்டடை அடிச்சுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒட்டடையெல்லாம் அடிச்சிட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. கிச்சனில் வந்துட்டு
அங்கே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணவே இல்லையா, ஆனால் நல்லா ஒட்டரை அடிச்சுட்டு நம்ம வந்துட்டு ஹாலில் வந்துட்டு நான் ஒட்டரை அடிப்பேன். நல்லா மெதுவாக அடிக்கணும், இல்லைன்னு வைங்களேன் தர்மகோல் கலண்டு போயிடும். நல்லா மெதுவாக அடிச்சுட்டு துணியை வச்சு தொடச்சிருவேன். மோஸ்ட்லி ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சுன்னா துணியை வச்சு தொடச்சிருவேன். இப்போ இந்த செல்ஃபு மெடிசன்லாம் வச்சுருப்பேன்ல, அந்த ஷெல்ஃபெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இதுவும் பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு பார்த்தோம்னா அங்கேயும் பார்த்திங்கன்னா நல்லா தூசி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த தூசியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சிடலாம். இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நான் பேசிகிட்டு இருந்தேன், ஆனால் ரெக்கார்டே ஆகாமல் இருந்திருக்கு. ஃபுல் video பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறேன் ரெக்கார்டே ஆகலை, ரொம்ப கஷ்டமாக போயிருச்சு. அப்புறம் மறுபடியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம கட்டில் கீழேயும் நிறையா டஸ்ட் இருக்கும். கட்டில் கீழே இருக்கிற எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு அதை நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் வந்துட்டு தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு கீழே தூக்கி போட்டுட்டு தேவையில்லாத திங்ஸை மட்டும் நம்ம வச்சுக்கிறலாம். எப்படி நம்ம சேர்த்து வச்சாலும் தேவையில்லாத திங்ஸ் நிறைய வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அஃப்ரி நம்ம வந்துட்டு வாங்கின ப்ரைஸு, மதர்சால வாங்கினது இது எல்லாமே. அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கிறணும், ஏன்னா பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கொடுக்கணும்ல, இதெல்லாம் நீ வாங்கின ப்ரைஸ்மான்னு சொல்லிட்டு அதை எல்லாமே நான் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இங்கிட்டு கிச்சன் பக்கமாக வந்துட்டேன். இப்போ எல்லாமே நீட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குல்ல, பட் இல்லை, இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்த்தோம்னா அப்படி தூசியாக இருக்கும். நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணி தான் வச்சுக்கிறோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா டீப் க்ளீன் பண்ணும்போது நல்லா தூசியாக இருக்கும். இதெல்லாம் நான் எப்பயுமே யூஸ் பண்ணாத ஐட்டம் பின்னாடி வச்சுருப்பேன்னா அதெல்லாம் நல்லா தூசியாக இருக்குது. இதெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு பேப்பர் சேஞ்ச் பண்ணிட்டு தான்
எப்படி சொல்கிறது, பேப்பர் சேஞ்ச் பண்ணிட்டு தான் அடுக்கி வைப்பேன். எல்லாருமே அப்படி தான் அடுக்கி வைப்போம்ல, நான் ஏதோ புதுசாக சொல்கிற மாதிரி சொல்கிறேன். நல்லா தொடச்சிட்டு நான் வந்துட்டு நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி கேலண்டர் பேப்பர் இருக்கும்ல, அது யூஸ் பண்ணுவேன். அது யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்துட்டு பேப்பர் வந்துட்டு அழுக்காகாமல் இருக்கும். அதனால தான் இப்போ நல்லா தொடச்சிட்டு அடுக்கி வச்சாச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வாஷ் பண்ணலை, சும்மா தொடச்சிட்டு தான் வச்சுருக்கேன். ஏன்னா எப்படியும் நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, யூஸ் பண்ணும்போது மட்டும் நான் வாஷ் பண்ணிக்கிடுவேன். நல்லா தொடச்சிட்டாலே பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு புதுசு மாதிரி ஆயிரும். எப்பயுமே பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸும் காலி ஆகும்போது அந்தந்த பாக்ஸை வந்துட்டு நான் க்ளீன் பண்ணிட்டு தான் மறுபடியும் வந்துட்டு ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வைப்பேன்னா, அதனால அவ்வளோவா தூசி இருக்காது. மேலாப்பில் க்ளீன் பண்ணால் மட்டும் போதும். மேலே உள்ள ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சா. இப்போ நெக்ஸ்ட்டு ஷெல்ஃபுக்கு வருவோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் க்ளீனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் தூசியாக தான் இருக்கும் பின்னாடியெல்லாம். முன்னாடி நம்ம வந்துட்டு ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கிடுவோமா. நம்ம எப்பயாச்சும் யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் பின்னாடி வச்சுருப்போம்ல, அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தூசி இருக்கும், ரொம்ப இருக்காது. ஏன்னா இது டெய்லி யூஸ் பண்ணுற ரேக்கு தானே, அதனால அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பேப்பரெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம வந்துட்டு எப்பயாவது யூஸ் பண்ணுவோம்ல அந்த திங்ஸ் எல்லாம் பின்னாடி வச்சுட்டு டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் முன்னாடி அழகாக அடுக்கி வச்சாச்சு. இதே மாதிரியே மற்ற இருக்கிற 3 ஷெல்ஃபையும் அடுக்கி வச்சிட்டோன்னு வைங்களேன், நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. இந்த டப்பாவும் பார்த்தீங்கன்னா நான் வாஷ் பண்ணலை. ஏன்னா வந்துட்டு சொன்ன மாதிரி அப்பப்போ காலி ஆகும்போது வாஷ் பண்ணிட்டு தான் நான் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அதனால் அவ்வளோவா அழுக்காகாது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா தொடச்சி வச்சிருவேன். இங்கே பாருங்கள், இங்கே கீழே தான் ரொம்ப தூசியாக இருக்கும். இந்த வாட்டர் பாட்டிலை ஃபுல்லாக எடுத்துட்டு அந்த தூசெல்லாம் நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் தூசியே இல்லாத மாதிரி அடுக்கி வச்சாச்சு. இங்கே பாத்திரமும் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற பாத்திரம் அவ்வளோவா அழுக்காக இருக்காது. எப்பயாவது யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரம் வந்துட்டு அப்படியே உள்ளே எல்லாம் ஒட்டடை இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அழகாக அடுக்கி வச்சாச்சு. அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாத்திர ஸ்டாண்டில் வந்துட்டு நம்ம கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அப்படி தான் யூஸ் பண்ணுவோம் நம்ம வீட்டில். மற்ற திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்காக இருக்கும்ல, அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கழுவி கவுத்தி வச்சாச்சு. அடுப்புக்கிட்ட வந்து எண்ணெய் இருக்கும்ல, அங்கேயும் பேப்பரை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம கேலண்டர் இருக்கும்ல அதை வச்சுட்டேன். ரொம்ப எண்ணெய் பிசுக்காகாதுல்ல, அதனால தான். அஃப்ரீனம்மா வந்துட்டு அவங்களும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு மனசு ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டு கிளம்பிட்டாங்க. அவ கூடயே நம்ம அஃப்ராமாவே அமுச்சு வச்சுட்டேன். அவளுக்கு வந்துட்டு ஃபீவர் கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்துச்சா, வீட்டுக்குள்ளேயும் டஸ்ட்டாக இருக்குல்ல, வீட்டுக்கு போயிட்டு வரட்டும், அதுக்குள்ளே நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுற ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு கடகடன்னு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அக்காவும் தங்கச்சி கிளம்பிட்டாங்க. பாப்பா வந்துட்டு இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா அந்த பென்ட்ரைவில் இருக்கிற video தான் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தாங்க. இருந்தாலும் ஃபீவராக தான் இருக்குது பாப்பாவுக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் ஃபீவராக தான் இருக்குது. இன்ஷால்லா சரியாக போயிடும். குட்டி பாப்பானாலே அப்படி தான், ஒரு ஸ்டேஜ் வர வரைக்கும். ஐயோ என்னத்தடா போட்ட, அச்சச்சோ என்னத்தையோ தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க மேடமு. ஒரு ஸ்டேஜ் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீவர் இருக்க தான் செய்யும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடை சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்துடலாமா எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன்னு. இப்போ நம்ம அஃப்ரா குட்டி பேச போகிறாளா? என்ன தங்கம் பேச போகிற? ஹலோ, நல்லா இருக்கீங்களா கேளு. ஹலோ, நல்லா இருக்கீங்களா? தங்கத்துக்கு ஜுரம் அடிக்குதா? ஜுரம் அடிக்குது. சரி பேசு பேசு, மாமி கூப்பிடு.
மாமி.
சாப்பிட்டீங்களா? அது மைக்குடா தங்கம், பேசு. சாப்பிட்டீங்களா கேளு. உங்க அத்தா பேர் என்னம்மா? எங்கம்மா போனாங்க அத்தா? அத்தா எங்கம்மா?
சரி அதை விடு. எல்லாம் நல்லா இருக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. உன் பேர் என்ன தங்கம்? அம்மா பேர் என்ன? அம்மா பேர் என்ன? அத்தா பேர் என்ன? சரி, அஃப்ரா குட்டிக்கு மூடு சரியில்லை, கடகடன்னு பேசிடுவோம் நம்ம. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நம்ம வீட்டில் ஹாலும் கிச்சனும் தானே, அதனால் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இருக்கிற தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பர்ஃப்யூம் நிறையா இருந்துச்சு, காலியான பர்ஃப்யூம் ரொம்பட்டும். அதெல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு வீடை பார்த்தீங்கன்னா நல்லா தூசி தட்டியாச்சு. அவ்வளோதான். நம்ம நோம்புக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளும் ரெடி ஆகிட்டோம். இன்ஷால்லா வந்துட்டு நல்லபடியாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜையும் பார்த்துடலாம். ஃப்ரிட்ஜையும் பார்த்தீங்கன்னா நல்லா தொடச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்க்கு. அதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் சமைக்கவே இல்லை. அஃப்ரீனத்தா வரும்போது ஒரு பிரியாணி வாங்கிட்டு வாங்க, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு சொன்னேன். அவங்களும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எப்பயும் நான் வச்சுருப்பேன்ல காய்கறியெல்லாம் வந்துட்டு கவரில் போட்டு வச்சுக்கிருவேன். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா அதெல்லாம் டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். கீழே வந்துட்டு புளி, பருப்பு அதெல்லாம் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன். வெளியில் வைக்கிறத விட நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது வண்டு வராமல் இருக்கும். பிஸ்கெட்லாம் கூட பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்துட்டு போகாமல் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணாத பாக்கெட்டெல்லாம் வெளியில் வைக்க முடியாது. நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சாலும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குமா, அதனால் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அவ்வளோதான். ஃப்ரிட்ஜ் என்ன தங்கம்,
அவ்வளோதான். நம்ம அஃப்ரா குட்டி அவ்வளோதான் மூட் ஆஃப் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கிறலாம். என்னடா தங்கம் பேசு தங்கம், நல்லா இருக்கீங்களா? கீழ சாப்பிட்டீங்களா? வாங்க இங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு எல்லாருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. சொல்லு. நாங்கள் வீடு க்ளீன் பண்ணிட்டோம் சொல்லு. க்ளீன் பண்ணிட்டோம் சொல்லுமா. க்ளீன் பண்ணிட்டோம். லவ் you சொல்லிடு எல்லாருக்கும். உடம்ப பார்த்துக்கங்க சொல்லு. உடம்ப பார்த்துக்கங்க. அவ்வளோதான். தங்கத்துக்கு உடம்பு சரியில்லை, அதனால பேச முடியல. என்ன தங்கம், இன்ஷால்லா சரியாயிரும். நீங்களும் துவா பண்ணிக்கோங்க நம்ம அஃப்ரா குட்டிக்காக. அவ்வளோதான். கிச்சன் எல்லாமே ப்ராப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல செட் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதாங்க. நம்ம வீட்டு க்ளீனிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஒரு நாளில் முடிஞ்சு போச்சு. இன்னும் துணி மடிக்கிற வேலை மட்டும் பேலன்ஸ் இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு அது ஈவினிங் டைமில் கொஞ்சம் முடிச்சிருவேன். நாளைக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிரும். அவ்வளோதான்.
2 டேஸாக video போடலன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்ம அஃப்ரா குட்டி இப்படி தான் என் கூடயே தான் இருக்கணும்னு சொன்னாங்களே. என்ன தங்கம்? மாமி சொல்லு. லவ் you சொல்லிடு எல்லாருக்கும். subscribe பண்ணுங்க சொல்லு. subscribe பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா என்னோட கிச்சன் மேடைக்கு கீழே இருக்கிற இது. அதில் வந்துட்டு இந்த திங்ஸ் தான் இருக்கும். அரிசி, மாவு, பூண்டு வந்துட்டு கொஞ்சம் ஈரமாக இருந்தனால இந்த மாதிரி வச்சுக்கிருவேன். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காத்தோட்டமாக தான் வச்சுக்கிருவேன். இந்த மாதிரி வந்துட்டு மேடை மேலே போடும்போது எண்ணெய் கொஞ்சம் ஆகாமல் இருக்குமா, அதனால தான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம வீடு க்ளீனிங் ஒர்க்கு முடிஞ்சு போச்சு.
video பார்த்தீங்களா? அவ்வளோதான். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. உங்கள் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். நம்ம நோன்பு வந்துட்டு ஃபஸ்ட் டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்ஷால்லா வந்துட்டு நிறைய தொழுவோம், துவா கேட்போம், மன்னிப்பு கேட்போம். எல்லாருமே தப்பு செஞ்சுருப்போம்ல. எப்பயுமே நம்ம மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிச்சிருவான். இருந்தாலும் நோன்பு கொஞ்சம் ஸ்பெஷல் இல்லை. எல்லோரும் வந்துட்டு அல்லாஹ் கிட்ட நிறைய துவா கேட்போம், நிறைய நன்மை செய்வோம் முடிஞ்ச அளவுக்கு. நான் எனக்கே இது சொல்லிக்கிறேன். எல்லாருமே தப்பு பண்ணியிருப்போம், நானும் தப்பு பண்ணியிருப்பேன், எல்லாருமே பண்ணியிருப்போம். ஆனால் அல்லாஹ் கிட்ட வந்துட்டு இந்த என்ன சொல்கிறது, நல்ல டைமில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா வந்துட்டு நானும் யூஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.